அன்பர்களே, இயேசுவுக்குரியதை அவருக்கு அளிக்க இன்றைய வார்த்தை வழிபாடு நம்மை அழைக்கின்றது. யூதர்களும் பரிசேயர்களும் இயேசுவிடம் வந்து சீசருக்கு வரி செலுத்துவது முறையா என்று கேள்வி கேட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து கூறுகின்றார், ஒரு நாணயத்தை எனக்கு கொடுங்கள் என்று சொல்லி, இந்த நாணயத்தில் யாருடைய முகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்க, யூதர்கள் சீசருடைய முகம் பொறிக்கப்பட்டுள்ளது என்று பதில் மொழி கூறுகின்றார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து, சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று கூறினார். ஆம் அன்புக்குரியவர்களே, இயேசுவுக்குரியது எது என்பதை அறிந்து அவற்றை ஆண்டவருக்கு காணிக்கையாக்க இன்றைய இறைவார்த்தையானது நம்மை அழைக்கின்றது. இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து லாசருடைய வீட்டில் இருக்கின்றார். அங்கே மார்த்தா ஆண்டவருக்காக பணிவிடை செய்ய தன்னையே உட்படுத்திக் கொண்டிருக்கின்றார். மேரி ஒரு விலையுயர்ந்த நறுமண தைலத்தை கொண்டு வந்து ஆண்டவரின் பாதங்களில் ஊற்றி தன் கூந்தலால் துடைத்து ஆண்டவரை அங்கே அவர் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அங்கே இருந்த சீடர்கள் ஒருவரான யூதாஸ் இஸ்காரியோத்து தீய மனதுடன் அந்த மகளை பார்த்து, இந்த நறுமண தைலத்தை இப்படி வீணாக்குகின்றீரே, இதை விற்று 300 தெனாரியத்திற்கு விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாம் என்று சொல்லி தனது உள்ளத்தில் தீமையை வெளிப்படுத்துவதை பார்க்கின்றோம். அப்பொழுது ஆண்டவர் அவர்களை பார்த்து, எனது மரணத்தின் நாளை நினைத்து ஆயத்தப்படுத்தும் விதமாக இவர் இப்படி செய்து கொண்டிருக்கின்றார். ஏழைகள் உங்களோடு எப்பொழுதும் இருப்பார்கள், ஆனால் மனுமகன் உங்களோடு இருக்க மாட்டார் என்று சொல்லி தனது இறப்பை குறித்து அவர் கூறுவதிலிருந்து நாம் இயேசுவுக்கு எதை செலுத்த வேண்டும் என்பதை அறிந்து செயல்படுத்த நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, எது இயேசுவுக்குரியது? நீங்களும் நானும் கடவுளுடைய அதிமிகு மகிமைக்காக, அவருடைய மாட்சிக்காக இந்த உலகில் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற எண்ண துணிவு நம்மிடத்தில் இருக்கின்றதா? நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாக்க நாம் அனைவரும் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பது நமக்கு முதலில் தெளிவு இருக்கின்றதா? இந்த பார்வையற்ற ஒருவனை பார்த்து இந்த சீடர்கள் இவ்வாறாக கேட்கின்றார்கள், இது இவன் செய்த பாவமா அல்லது இவருடைய பெற்றோர் செய்த பாவமா இவர் இப்படி குருடராய் பிறந்திருப்பது என்று கேட்க, ஆண்டவர் மறுமொழியாக கூறுகின்றார், இது இவருடைய பாவம் இல்லை, இவருடைய பெற்றோருடைய பாவம் அல்ல, மாறாக கடவுளுடைய மாட்சி இவரில் வெளிப்படவே இவர் இவ்வாறாக குருடராக பிறந்திருக்கிறார் என்று கூறுவதிலிருந்து இறைவனுடைய அதிமிகு மகிமைக்காக இறைவனுக்குரியதை இறைவனுக்கு கொடுக்க நாம் இந்த உலகில் பிறந்து உருவாகி இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. அன்புக்குரியவர்கள், இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பண்பு நலன்களை நமக்கு எடுத்துக் கூறுவது. அவர் கத்தாத செம்மறியாக, தனது குரலை தெருக்களில் உயர்த்தாதவராக, சிறைப்பட்டோருக்கு விடுதலை தரக்கூடியவராக, துன்புறுவோருக்கு உடனிருந்து உழைக்கக்கூடிய ஊழியராக அவரை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் அனைவருமே இயேசுவுக்குரியதை இயேசுவுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசுவின் சாயலில் படைக்கப்பட்ட சக மனிதர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவருடைய வாழ்வு வளம் பெற உழைத்திட இன்றைய வார்த்தை வழிபாடு நம்மை அழைக்கின்றது. இயேசுவுக்கு நாம் எதை கொடுக்க போகிறோம்?
இறுதி தீர்வில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சின்னஞ்சிறியோருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று கூறுகின்றார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? நமக்கு அடுத்திருப்பவருக்கு அன்பு காட்டி, அடுத்திருப்பவரை நேசித்து அவருடைய தேவைகளில் உடன் இருக்கும் பொழுது நாம் இயேசுவுக்கே எல்லாவற்றையும் செய்கின்றோம். இயேசுவை புரிந்து கொள்ள நாம் முற்படுகின்றோமா? அன்புக்குரியவர்களே, இயேசு ஆண்டவர் நம் அனைவரையும் நம் அனைவரின் தேவைகளிலும் உடனிருந்து உதவக்கூடிய சகோதரராக தந்தையின் வலப்புறத்தில் அமர்ந்து நமக்காக பரிந்து பேசக்கூடியவராக இருக்கின்றார். அவருக்குரியதை அவருக்கு செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் முதலில் இனம் கண்டுபிடித்து இருக்க வேண்டும். இந்த உலகில் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே இறைவன் நமக்கு இலவசமாய் கொடுத்தது. நம்முடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ப இறைவன் நமக்கு தாலந்துகளை கொடுத்திருக்கின்றார். இறைவன் நம்மிடம் கணக்கு கேட்கின்ற அந்த நாள் வரும் பொழுது நாம் அவருக்கு பதில் மொழி கொடுப்பது எப்படி இருக்கின்றது? 5 தாலந்து கொண்டவன் 10ஆக மேலும் 5 ஈட்டி கொடுக்கின்றான். 2 தாலந்து உள்ளவன் மேலும் 2 தாலந்து ஈட்டி கொடுக்கின்றான். 1 தாலந்து கொண்டவன் தன்னுடைய சுயநலத்தின் மாய கவர்ச்சிகளை வெளிப்படுத்தும் விதமாக ஆண்டவரையே குறை கூறுகிறவனாக, விதைக்காத இடத்தில் நீர் அறுப்பவர், நீர் பொல்லாதவர் என்று பயந்து, உமக்கு பயந்து அவற்றை நான் புதைத்து வைத்தேன், இதோ உமக்குரியது என்று சொல்லி கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கின்றது? இயேசு நமக்கு கொடுத்த கொடையாகிய இந்த வாழ்வை நம்முடைய திறமைக்கும் நம்முடைய தகுதிக்கும் ஏற்ப நமக்கு கொடுத்திருக்கிற இந்த 5 தாலந்தை 2 தாலந்தை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம்? இந்த வாழ்வை நாம் செம்மையான முறையில் பயன்படுத்தி கடவுளினுடைய அதிமிக மகிமைக்காக உழைத்தோம் என்று சொன்னால், நன்று நன்று நல்ல பணியாளனே என்ற வாழ்த்துக்களை, வாழ்த்தொலியை ஆண்டவர் இயேசுவின் வாய்களிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கொலோசியருக்கு எழுதிய திருமடல் 3ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் இவ்வாறாக வாசிக்க கேட்கின்றோம். நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் செய்து தந்தையாகிய கடவுளுக்கு மாட்சி உண்டாக்குங்கள் என்று சொல்லி நம்முடைய செயல்கள், சிந்தனை, சொல் அனைத்திலும் இயேசுவை வைத்து செயல்படுவோம். இயேசுக்குரியது ஒன்றுமில்லை. நம்முடைய வாழ்வு, நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே இயேசுக்குரியது என்பதை புரிந்து கொள்வோம். இயேசு நம்மில் வாழுகின்றார். இயேசுவில் நாம் வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மறைபொருளை புரிந்து கொள்ளுகிறோமா? இயேசுக்குரியதை இயேசுவுக்கு கொடுப்போம். உலகிற்குரியதை, சக மனிதர்களுக்குரியதை அவர்களுக்கு கொடுப்போம். சக மனிதர்களுக்குரியதை நாம் கொடுக்க மனமில்லாதவர்களாய் இராமல் அவர்களுக்குரியதை அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது இயேசுக்குரியதை நாம் கொடுத்து விட்டோம் என்ற மன நிறைவு நம்மில் இருக்கும்.